இல்லையோ, குப்பை மட்டும் டன்னு கணக்குல சேரும். அந்த குப்பைய குப்பை தொட்டியில கொட்டுறோமா இல்ல கண்ட இடத்துல கொ- கொட்டுறோமா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மாணவனுக்கு ஒரு நாள் ஸ்கூல்ல பர்த்டேன்னா அந்த கிளாஸ் ஃபுல்லா எப்படி இருக்கும்? குப்பையா தான் இருக்கும். இப்படி குப்பையை கண்ட இடத்துல போடலாமா போடக்கூடாதா? இந்த நாடகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சோ பங்கு பெறுவோர் கைப்புள்ள டை உதயநிதி ஏழாம் வகுப்பு, கைப்புள்ள மனைவி சின்ன புள்ள ரா கல்பனா ராகினி ஏழாம் வகுப்பு, பக்கத்து வீட்டுக்காரர் கோபாலு கு ஹரிஹரன் ஆறாம் வகுப்பு, முரசு கொட்டுபவர் ச சஞ்சய் ஆறாம் வகுப்பு, பஞ்சாயத்து தலைவர் சின்ன கவுண்டர் சே ராஜேஸ்வரி ஏழாம் வகுப்பு, பஞ்சாயத்துக்கு வந்த பொதுமக்கள் ராமு ச கனிஷ்கா எட்டாம் வகுப்பு, பஞ்சாயத்துக்கு வந்த பொதுமக்கள் மாடசாமி ரா ராகவன் எட்டாம் வகுப்பு. காட்சி ஒன்று, இடம் கைப்புள்ள வீடு.
அவார்டு அவார்டுன்னு சொல்றாங்களே, எனக்கு தரதா இருந்தா நல்ல புருஷன் அவார்டா தரணும். காலையில இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம பொண்டாட்டிய கூட வேலை பார்க்க விடாம எல்லாத்தையும் நம்ம தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஹம், நம்ம அருமை பெருமையெல்லாம் யாருக்கு தெரியும்? சரி சரி, நம்ம கோலத்தை போடுவோம். வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலம் போட்டேன். புதன் கிழமையும் வியாழன் கிழமையும் சனிக்கிழமையும் சேர்த்து கோலம் போட்டேன். விதவிதமாய் கோலம் போட்டேன்.
என்னங்க?
என்னம்மா?
என்னங்க சத்தம்?
சும்மா கோலம் தாமா போடுறேன். நம்ம பாடுனா இவளுக்கு பொறுக்காதே. வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாச சும்மா கோலம் தாமா போடுறேன்.
என்னங்க சத்தம்? வரட்டா? அதானே பார்த்தேன்.
இவன் மண்டையில டொங்கு டொங்கு டொங்குன்னு கொட்டணும்.
என்னங்க குப்பையா கொட்டிங்களா?
இந்தா போய் கொட்டிட்டு வரேம்மா. இதுக்கு மேல பண்ணா சோத்துல விஷத்தை கிசத்தை வச்சிருவா போல. நம்ம போய் குப்பையை கொட்டிட்டு வந்துருவோம். ம். தூரத்துல எங்கேயுமே ஒரு குப்பை தொட்டி கூட இல்லையே. இது யாரு வீடு? இது நம்ம கோபாலி வீடு. காலையில இவ்வளவு நேரமாச்சே, குப்பையை கூட்டணும்னு ஒரு பொறுப்பு வேணாம். சரி சரி, எல்லாம் நம்மள மாதிரியா இருப்பாங்க. அவன் இவன் எடுக்கிற முடிவு நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கு. நம்ம குப்பையை இங்கேயே கொட்டிட்டு போயிருவோம்.
காட்சி இரண்டு, இடம் கோபாலு வீடு.
என்னது என் வீட்டு முன்னாடி நின்னுட்டு ஏன் எ- என்னது என் வீட்டு முன்னாடி நின்னுட்டு என்ன இந்த பக்கமா? அடிக்கடி வீட்டு முன்னாடி குப்பை கிடக்குன்னு பார்த்தா உன் வீடு தானது. இரு இரு, உன்னை என்ன செய்யற மாதிரி ஊரை கட்டி நான் எங்க நினைக்கிறேன்.
கோவாலு கோவாலு மாப்பு வச்சுட்டாயா ஆப்பு. எல்லாரும் ஊரு பஞ்சாயத்து வந்துருங்க, எல்லாரும் ஊரு பஞ்சாயத்து வந்துருங்க, எல்லாரும் ஊரு பஞ்சாயத்து வந்துருங்க.
காட்சி மூன்று. இடம் பஞ்சாயத்து கூடம்.
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணு பட போகு
உட போகுதையா சின்ன கவுண்டரே, உனக்கே சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, உனக்கே சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே.
என்ன கோபாலு, என்ன பஞ்சாயத்து? பயப்படாம சொல்லு.
அதே வந்து தலைவரே, அதே வந்து தலைவரே.
கொண்டாடா கொண்டாடா, திருப்பாச்சி அருவாள நல்லா தான் தீட்டி வச்சிருக்கான். வச்சு ஒரு போடு போட்டோம்னா தலை குண்டா போயிரும் போல. இப்ப தேவைப்படாது, தேவைப்படும் போது வாங்கிக்கிறேன், வச்சுக்க வச்சுக்க.
ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி, ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி. தினம் தினம் எல்லார் வீட்டு வாசல்லையும் குப்பை கிடக்குது சாமி. அந்த குப்பையை கொட்டுறது யாருன்னு கண்டுபிடிச்சு இந்த அரச மரத்தை தலைகீழா தொங்க விடணும் சாமி.
ஏய் கைப்புள்ள, அவங்க அவங்க இருக்க வெறுக்கி பார்த்தா கட்டி வச்சு உரிக்காம விட மாட்டாங்க போல. எப்படியாவது பஞ்சாயத்தை கலைச்சிடுறா. நடக்கட்டும் நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். கோபாலு தரமா சொல்றான்.
குப்பையை யாரா வாசல்ல கொட்டுறது? தைரியமா சொல்லுடா கோபாலு.
அதே வந்து தலைவரே, அதே வந்து தலைவரே.
தரமா சொல்லு, நீ தான் தரமான லட்சம் சொல்லு,
தைரியமா சொல்லுப்பா.
என்ன பெருசு இப்படி சொல்ற? நம்ம ஊர் மக்களை பத்தி தெரிஞ்சுமா இப்படி சொல்ற? இப்படி பண்ணா பின்னாடி பின்விளைவுகள் இருந்தாடா கவலைப்படுற கோபாலு.
இல்ல இல்ல சி ஆமா ஆமா.
நான் இருக்க, பயப்படாம சொல்லு.
நீ இருப்பானா அவன் இருப்பானா?
நான் என்ன நினைக்கிறேன்னா,
நீ என்ன நினைச்சா என்னடா? உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு கஷ்டம் வர போகுது, அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு கோபாலு வேணாமாடா?
அப்போ நான் எதுவும் பேசக்கூடாதா?
கூடாது கூடாது கூடாது. என்னடா லுக்கு பெருசு, நீ பேசு. அவ அவ கஷ்டம் அவனுக்கு.
தைரியமா பேசுடா.
எப்படி பேசுவான் எப்படி பேசுவான்? போன பஞ்சாயத்துல பெரிய சாமி சின்ன சாமியை காட்டி கொடுத்துட்டான்னு சொல்லி துரத்தி துரத்தி வெட்டுனானே, மறந்தா போயிடுவான்.
அதே வந்து தலைவரே, அதே வந்து தலைவரே.
பேசுதான் பாருங்க, எல்லாம் பஞ்சாயத்தை கலைச்சிட்டு போங்க பெருசு.
அதை எப்படி விட முடியும்? பேசுடா கோபாலு.
ஆளாளுக்கு பேசுனா அவன் எப்படி பேசுவான்? அவனுக்கும் உசுறு பயம் இருக்கும்ல.
டேய் கைப்புள்ள, வந்ததுல இருந்து பாக்குற, நீயே பேசுற, கலாட்டா பண்ற, அப்புறம் நாங்க ஏன்டா பஞ்சாயத்துல இருக்கோம்? கோபாலு சொல்லுடா.
அதே வந்து தலைவரே, அதே தலைவரே.
காலையில இருந்து ஒரு பெரிய மனுஷன் கேக்குறானே சொல்றானா? அருவா வேற ரொம்ப நேரமா வெட்டு வெட்டுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கு.
நிறுத்துடா நிறுத்துடா. உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. குப்பைய மக்கு குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு குப்பை தொட்டிகள் கொட்டுங்க. அடுத்த வாசல்ல கொட்டாதீங்க. அது போல பிளாஸ்டிக் எரிக்காதீங்க. அதுல இருந்து வர நச்சு புகை சுற்றுச்சூழலுக்கு கெடுதல், நமக்கு கெடுதல். அப்புறம் எங்களை பஞ்சாயத்துல கூப்பிடாதீங்க. இப்ப வாச்சு சொல்லுங்கடா, யாரா வாசல்ல குப்பையை கொட்டுனது?
ஐயா சாமி, யாரு யாரு வீட்டு வாசனை குப்பையை கொட்டல? குப்பை கொட்டின மாதிரி கனவு தான் கண்டேன். இந்த ஊருக்கு ஒரு கும்பிடு, இந்த பஞ்சாயத்து கும்பிடு ஆளு விடுங்கடா சாமி.
அதான் அவனே சொல்லிட்டானே, போ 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 போ. ஆ உனா பஞ்சாயத்தை கூட்ட வேண்டியது. இனிமே போய் பொண்டாட்டி பிள்ளோட உசுரோட சோத்த வாங்கி சாப்பிடு போ. இனிமே உன் வீட்டு வாசல்ல குப்பை கிடக்காது, அதுக்கு நான் பொறுப்பு. போ போ.
எனக்கு என்னம்மா உன் மேலதான் சந்தேகமா இருக்கு.
பெருசு, இந்த பஞ்சாயத்தை கலைக்க நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். வேணா போய் எல்லாம் அழுது போ போ. யாருக்கிட்ட சில்லு வண்டி வேணா சிக்குண்டா, ஆனா இந்த சிறுத்தை சிக்காது. டேய் கைப்புள்ள, எப்படியோ பஞ்சாயத்தை கலைச்சிட்டடா. இனிமே ஒழுங்கா குப்பையா குப்பை தொட்டியில கொட்டணும். வட்டான் எல்லாம் போ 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 போ.